வணக்கம். அமலாக்கத்துறையை வைத்து காங்கிரஸ் கட்சியை முடக்க நினைக்கும் பிரதமர் நரேந்திர மோடியை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் காமராஜர் சிலை அருகில் மத்திய அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் மாவட்ட தலைவர் சங்க தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் தேர்தல் சமயத்தில் காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்கை முடக்கி வரி பாக்கி என்று கூறி வங்கிக் கணக்கை முடக்கியுள்ளது கண்டிக்கத்தக்கது. இதனால் தேர்தல் செலவினங்களுக்கு காங்கிரஸ் தனது வங்கிக் கணக்கிலிருந்து பணம் எடுக்க முடியாத நிலை உருவாகியுள்ளது. இதன் மூலம் காங்கிரஸ் கட்சியை தேர்தல் செயல்பாடுகளில் இருந்து திசை திருப்பும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடி செயல்படுவது ஜனநாயக விரோதமான செயலாகும். எனவே மோடி தலைமையிலான பாஜக அரசு இதனை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் முன்னணி தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். மோடி அரசுக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். RSSக்கு அடிபணிய மாட்டோம். RSSக்கு அஞ்ச மாட்டோம். போராட்டம் இது போராட்டம். காங்கிரஸ்.